ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளையே, வெகு நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடத்தில் ஒன்றை சொல்ல காத்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்காமல் நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா என்று ஈர் ஒரு ஆறு முறை பதிவிடு. நிச்சயமாக நான் சொல்ல வந்ததை உனக்காகச் சொல்கிறேன். நீ இப்பொழுது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய். நான் எதிர்பார்க்கும் அன்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று புலம்புகிறாய். ஏன் அன்பையே ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் ஏங்கும்படி நான் செய்யப் போகிறேன். கவலைப்படாதே. நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறருக்கு துன்பம் செய்தவர்களை நெஞ்சை நிமிர்த்தி என் போல் யாருமே இல்லை என்று சொல்லும் தருணத்தில் நீ எந்த துன்பமும் யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்க வேண்டும்? நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் இறைவன் அருளால் சீக்கிரமாகவே கடந்து விடுவார்கள். ஆம் செல்லமே, நீ மிகவும் நல்ல பிள்ளை அல்லவா? அதனால்தான் உனக்கு அடுக்கடுக்காக சோதனைகள் வருகின்றது. வந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தான் உன் முருகப்பெருமான் உன் கூடவே நான் இருக்கிறேன். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? புலம்பலைகளை எல்லாம் விட்டுவிட்டு அடுத்து என்ன செய்யணும் என்று மட்டும் யோசித்து செயல்படு. தன் கையே தனக்குதவி என்று நீ வாழும்போது நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கும். உனக்கான கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதியாக இரு. ஆம் செல்லமே, இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டமாக இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. எதையுமே நிதானமாக யோசிக்க முடியாமல் நீ இப்பொழுது தவித்து கொண்டிருக்கிறாய். முதலில் மனதை ஒருநிலைப்படுத்து. அமைதியில்லாமல் நீ செய்யும் எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையாது. உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய். தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தாதே. உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள் என்று இருக்கிறார்கள். அவர்களை பற்றி யோசிப்பதையெல்லாம் விட்டுவிடு. நீ உன் லட்சியத்தை மட்டும் பார்த்து செல். மற்றவர்களிடம் விலகி இருப்பதே மேல். நீ அவர்களை விட குறைவானவர் இல்லை என்பதை நீ நன்றாக தெரிந்து கொள். தைரியமாக செயல்படு. நீ நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். பிறகு பார், நீ நினைத்தது ஆசைப்பட்டது விருப்பப்பட்டது எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன் முழுமையான பக்தியால் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. முருகா முருகா என்று என்னை வணங்கும் என் செல்ல பிள்ளையே, உனக்கு அனைத்தும் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக அருள்பாலிப்பேன். நிச்சயமாக கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நான் உன்னை விட்டு எங்கே போவேன்? நான் உன்னை தவிக்க விட்டு எங்கே செல்வேன்? நீச்சல் தெரியாமல் ஆற்றில் குதித்தவன் போல் துன்பத்திலும் வழிகளிலும் தப் தத்தளிப்பதை நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டமான மனநிலையிலிருந்து வெளியே வா. அப்போதுதான் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். அந்த நேரத்தில் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லவும் சொல்வதும் புரியும் உனக்கு. எதிர்மறை எண்ணத்திலிருந்து வெளியே வர என் நாமத்தை கூறு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என்னுடைய அருட்பார்வையால் நோயற்ற வாழ்வை பெற்று நிம்மதியாக சுபிட்சமாக வாழ்வாய். நான் சொன்னதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய சோதனை காலங்கள் எல்லாம் முடித்து விட்டது. நான் வைத்த பரீட்சையில் நீ வென்று விட்டாய். நூறு சதவிகிதம் மார்க் மதிப்பெண் பெற்று விட்டாய். இனி பரிபூர்ண ஆசைகளை ஒளியாக தந்து உன் வாழ்வை சந்தோஷமடையச் செய்வேன். நிம்மதியை இழந்து தவிக்கும் உன் மனம் வேதனையால் காயப்பட்டுள்ளது. காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை மருந்தாக தருவேன். நீ காத்து கிடந்தது போதும். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற உள்ளது. இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கு. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். நீ எப்போதும் முருகா, எப்பொழுதும் முருகன் நமக்கு எப்பொழுதுமே நல்லதைத்தான் செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என்றுமே உன் முகத்தில் நான் புன்னகையோடு தான் பார்க்க வேண்டும் உன்னை. ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கும். என்னை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன். உனக்குள் நீ புலம்பியது எல்லாம் போதும். அந்த நாளெல்லாம் மறை மறையப் போகிறது. ஆம் செல்லமே, நீ கேட்ட கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாய். நிச்சயமாக இல்லை. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையும் நான் அறிவேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட அனைத்து கோரிக்கைகளையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவதுதான் இந்த முருகப்பெருமானின் கடமை. பல நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. என்ன திடீரென்று இப்படி சொல்கிறேன் என்று பார்க்கிறாயா? கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் முடிந்து விட்டது உனக்கு. இனி சந்தோஷமான காலம் பிறந்து விட்டது. எனக்கு தெரியும் நீ எவ்வளவு அவமானப்பட்டு உள்ளாய் என்று. மற்றவர்களுக்கு நீ நல்லது என்று செய்வாய் ஒன்றை, ஆனால் அதை அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டு உன்னை கேலி செய்கிறார்கள்.
அவர்களுக்கு மத்தியில் நீ நன்றாக வாழப்போகிறாய். அழகான வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். என்னிடம் நீ கேட்பாயே, நான் மற்றவர்களுக்கு நேராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. அதற்குரிய காலம் வந்துவிட்டது என் செல்லமே. முருகன் சொல்வார், ஆனால் செய்ய மாட்டார் என்று மட்டும் நினைத்து விடாதே. இந்த முருகப்பெருமான் சொன்னதுதான் நடக்கும். நடக்கும்போதுதான் நான் சொன்னது அப்போது உன் ஞாபகத்திற்கு வரும். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். என்மேல் முழு நம்பிக்கை வை. நீ ஒரு பளிங்குக்கல் தங்கப்பொலிவுடன் பிரகாசமான வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகிறாய். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரிது. அவர்கள் புண்ணியசாலிகள், அதில் நீயும் ஒருவரேதான். இனி புது பொலிவுடன் வாழ்க்கையை துவங்க தயாராக இரு. நீ எதிர்பார்த்த செய்தி ஒன்றும் நீ எதிர்பாராத நல்ல செய்தி ஒன்றும் ஏன் என இரண்டு இணைப்பான செய்தி கேட்டு மகிழப் போகிறாய். ஆம் செல்லமே, இது நான் சொல்வதை கேட்பாய் என்று நான் சொன்னேன் அல்லவா? ஒரு நான்கு நிமிடம் கேள் என்று சொன்னேன். வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருக்கிறேன் என்று சொன்னேன். நிச்சயமாக சொல்லிவிட்டேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது என் செல்லமே. அதற்கு ஆதாரமாகத்தான் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு பல நல்ல செய்திகளை உன்னிடத்தில் வந்து சொல்லியிருக்கிறேன். உன் இல்லத்தில் மகிழ்ச்சியும் உள்ளத்தில் நிறைவும் பெற இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.